ரோஹிணியோட அம்மா கேடுகெட்ட ரோஹிணியோட பேச்சை கேட்டுட்டு அங்கே போய் முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் ஹார்ஷா பேசி எப்படியாவது கிறிஷை திரும்பவும் அழைச்சிட்டு வந்துருன்னு சொன்னதை கேட்டுட்டு கிறிஷை அழைச்சிட்டு வர்றாங்க. அப்போ கீழே இறங்கி வர்ற கிறிஷு அழுகிறாரு, நான் வரமாட்டேன் பாட்டி, உன் கூட நான் வரமாட்டேன், என்னை இங்கே எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க, முத்து அங்கிள் மீனா ஆண்டியை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே போக உடனே மீனாவும் பின்னாடியே கிறிஷ் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, மீனா விடு மீனா, நம்ம சொல்கிற எல்லாத்தையுமே சொல்லியாச்சு, அதுக்கும் மேலேயும் இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கங்கிறது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவுமே சோகமாக அப்செட் ஆகி நிற்கிறாரு முத்து. உடனே கீழே இறங்கி வர லக்ஷ்மி அம்மா கண்ணுலையும் கண்ணீர் வருது. மனசுக்குள்ள ரோஹிணியை திட்டிகிட்டே கீழே வர்றாங்க. அப்புறம் கீழே வந்து ஆட்டோ ஏறி உட்காந்ததுக்கப்புறம் ரோஹிணி ஃபோன் பண்ணுறாங்க லக்ஷ்மி அம்மாவுக்கு. அம்மா என்ன கிறிஷை கூட்டிகிட்டே வந்து வந்துட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே லக்ஷ்மி அம்மாவும் ஆமாண்டி ஆமாம் வந்துட்டு தான் இருக்கிறேன், இன்னும் சாகாம உயிரோட வந்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி கிட்ட கோபமாக பேசுகிறாங்க லக்ஷ்மி அம்மா. உடனே அங்கே கிறிஷ் சொல்கிறாரு, பாட்டி ஏன் பாட்டி நீங்களும் இப்படி பேசுறீங்க, நான் முத்து அங்கிள் மீனா ஆண்டி கிட்டேயே இருந்திருப்பேன், அவங்க ரொம்ப நல்லவங்க பாட்டி அப்படின்னு அங்கே கிறிஷ் அழுகிறாரு. உடனே அங்கே லக்ஷ்மி அம்மா ஆட்டோவில் உட்காந்துட்டே கட்டி அணைச்சிட்டு, டே கிறிஷ் என்ன பண்ணுறது, உன்னோட தலையெழுத்து அப்படி, இப்படி ஒரு அம்மாவோட வயிற்றுல வந்து நீ பிறந்துட்டியேப்பா, இனிமேல் நீ பாட்டிக்கிட்டேயே சந்தோஷமா இருக்கலாம், ஹாஸ்டலில் அங்கே இங்கேன்னு உன்னை சேர்த்துறதுக்கு நான் விடமாட்டேன்டா அப்படின்னு அங்கே கட்டி அணைச்சு அழறாங்க. உடனே கிரிஷும், ஆமா பாட்டி நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, என்ன இருந்தாலும் கடைசியில் எங்கள் அம்மா சொன்னாங்கன்னா நீங்கள் அவங்க பேச்சை கேட்டுட்டு என்னை விட்டுட்டு போயிருவீங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறது லக்ஷ்மி அம்மாவுக்கு செருப்புல அடித்த மாதிரி இருக்குது கிரீஷோட வார்த்தை. அங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா நீ நேராக வித்யா வீட்டுக்கு வந்துரு, நான் இப்போ அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு கட் பண்ணிடுறாங்க. உடனே நேராக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. கிரிஷை அழைச்சிட்டு அங்கே லக்ஷ்மி அம்மா உள்ள ஜாலியாக சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியோ நம்ம கிறிஷோட பிரச்சனையிலேருந்து எல்லாமே மீட்டாச்சு, இனிமேல் அங்கே மறுபடியும் அவனை வேற ஏதாவது ஹாஸ்டலில் சேர்த்தி ஸ்கூலையும் மாற்றிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. உள்ளே வர லக்ஷ்மி அம்மா கிறிஷை கூட்டிகிட்டு, என்னடி என்ன உன் வாழ்க்கைக்காக இதுக்கும் மேலே உன் பிள்ளைய சீரழிக்கணும்னு நினச்சேன்னா நீ எல்லாம் ஒரு பெத்த தாயே கிடையாது அப்படின்னு சொல்ல உடனே வித்யா சொல்கிறாங்க, அம்மா கரெக்டாக சொன்னீங்கம்மா, நானும் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் நீ கிறிஷை ரொம்பவுமே கஷ்டப்படுத்துகிற நீ கல்யாணின்னு. ஆனால் அம்மா உங்கள் பொண்ணு இருக்காளே அவளோட சந்தோஷத்துக்காகவும் அவளோட சுயநலத்துக்காகவும் பெத்த புள்ள பெத்த தாயின்னு யாரையுமே பாகுபாடு இல்லாமல் கஷ்டப்படுத்துறதுல திறமசாலிதாம்மா அப்படின்னு வித்யாவும் பேச உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, என்னடி வித்யா என்ன எங்கள் அம்மாவை பார்த்த உடனே அப்படியே அவங்களுக்கு ஜால்ரா அடித்து பேசுகிற அப்படின்னு ரோஹிணி கேட்க, நிறுத்துடி, நீ என்ன உன்ன மாதிரின்னு நினச்சிட்டியா, தேவைன்னா ஜால்ரா அடிக்கிறது, தேவையில்லைன்னா கழட்டி விட்டுட்டு போகிறது, பொய் பேசுறது, பித்தலாட்டம் பண்ணுறதுன்னு நான் அப்படி கேட்டகரியே கிடையாது, உண்மையைத்தான் சொல்கிறேன், எப்பவும் அதை தான் சொல்கிறேன். நீ பேசாமல் கிறிஷை முத்து மீனா கிட்ட விட்டுரு, அவங்க தத்து எடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக கிறிஷை எப்படியாவது நல்ல நிலைமைக்கு லைஃப்பில் கொண்டுட்டு வந்துடுவாங்க. உன்கிட்ட இருந்தால் கிறிஷ் கண்டிப்பாக அவனோட லைஃப்பில் நிறைய ஸ்பாயில் ஆகும், அவனோட ஃப்யூச்சரே ரொம்பவுமே கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அங்கே வித்யா. உடனே அங்கே லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, இல்லைம்மா, இல்லை வித்யா, இனிமேல் இவனை நான் விட்டுட்டு போகிறதாவே இல்லை. இவன் கூடவே மறுபடியும் தங்கி இருந்துட்டு எப்படியாவது கஷ்டப்பட்டாவது கிறிஷை வளர்த்துக்கிறம்மா அப்படின்னு அழறாங்க அங்கே லக்ஷ்மி அம்மா.
த
உடனே அங்கே ரோஹிணி ஓடி போய் ஒரு ஸ்வீட் பாக்ஸை எடுத்துட்டு வந்து கிறிஷ் கிட்ட கொடுத்து, கிறிஷ் இந்தா உனக்காக அம்மா ஆசாசையாக என்ன வாங்கி வச்சிருக்கேன்னு பாரு அப்படின்னு கொடுக்க உடனே கிறிஷும் அந்த ஸ்வீட் பாக்ஸை அப்படியே தட்டி எறிகிறாரு. உடனே அதை பார்த்த லக்ஷ்மி அம்மா, வித்யா, ரோஹிணின்னு எல்லாருமே ஷாக் ஆகி நிற்க உடனே ரோஹிணி பலார்னு கிறிஷோட கன்னத்தில் அரையிறாங்க. உடனே கிறிஷும் அழுதுட்டே, இதுக்கு தான் பாட்டி நான் இங்கே வரலன்னு சொன்னேன். இதே முத்து ஆண்டி அங்கிளும் மீனா ஆண்டியுமா இருந்திருந்தா என்னை இப்படியெல்லாம் அடிக்கவே மாட்டாங்க. அவங்க என் மனசை நல்லா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு அழுகிறாரு கிரிஷ். உடனே அங்கே வித்யா, என்ன ரோஹிணி, எதுக்கு குழந்தைன்னு கூட பார்க்காம நீ பெத்த புள்ளன்னு கூட பார்க்காம இப்படி ஓங்கி அறையிற அப்படின்னா உடனே அங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, பின்ன என்ன வித்யா, இவனுக்காகத்தானே நான் ஆசை ஆசையாக இத்தனை கஷ்டப்படுறேன் என்னோட லைஃப்பில், அதை புரிஞ்சுக்காம நான் ஆசையாக கொடுத்த ஸ்வீட் பாக்ஸை தட்டி விடுறான் பாரு, இவனை எல்லாம் சின்ன வயசுல இருந்தே கண்டிச்சு வளர்க்கலன்னா கடைசியில் இவன் வார்த்தைக்கு ஒருக்கா முத்து அங்கிள் முத்து அங்கிள்னு சொல்கிற மாதிரி அவனை மாதிரியே தருதலையாக தான் மாறி நிற்பான் அப்படின்னு சொல்ல உடனே வித்யா சொல்கிறாங்க, ஏய் நிறுத்தடி, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை நீ முத்துவையும் மீனாவையும் தப்பாக பேசுன அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. என்னடி அந்த குழந்தை எங்கேயாவது பொய் சொல்லுமா? உன் பையன் நல்லா தான் கரெக்டாக தான் அனலைஸ் பண்ணி வச்சிருக்கா. முத்துவை பற்றியும் மீனாவை பற்றியும் அவனுக்கு மனசில் கரெக்டாக ஆணித்தரமாக அவங்க செஞ்ச நல்லது எல்லாமே பதிஞ்சிருக்கு. அதனால தான் அவன் இப்படி பேசுறான்னு சொல்லிட்டு, வே ரோஹிணி, இதுக்கும் மேலே உங்கள் அம்மா கிட்ட நான் என்னால் மறைக்க முடியாது, நீ வேணும்னா பொய் பேசு, உன்கிட்ட உன் குழந்தை வளர்ந்தா நிறைய பொய் பேசி நிறையா பித்தலாட்டத்தை பழகிக்கும், மற்றபடி நீ சொல்கிற மாதிரி முத்து மீனா கிட்ட வளர்ந்தா முத்து மாதிரி தருதலையா எல்லாம் வளராது, முத்து எவ்வளவு நல்லவர் தெரியுமாடி உனக்கு நீ அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா கிட்ட சொல்கிறாங்க வித்யா.
அப்புறம்.
அம்மா நான் ஒரு உண்மையை உங்ககிட்ட மறைச்சிட்டேம்மா, நான் அப்போவே சொல்லியிருக்கணும், ஆனால் இப்போ சொல்லியே தீரணுமா அப்படின்னு அங்கே ரோஹிணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கிரிஷ் முன்னாடி படித்த ஸ்கூலில் அவன் ஒரு குழந்தையோட பென்சிலை குத்திட்டாமா கண்ணில். அதை பார்த்துட்டு எப்படியோ நல்ல நேரம் அந்த குழந்தைக்கு எதுவும் ஆகலை. அவங்களோட அப்பா எப்படியாவது போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவனை உள்ள, அதாவது சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் உள்ள தள்ளியே ஆகணும்னு கண்டிப்பாக உறுதியாக இருந்தாருமா. அதை எல்லாத்தையுமே முத்துவும் மீனாவும் தான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தடுத்து நிறுத்தினாங்க தெரியுமா. அப்போ எல்லாம் எங்கடி போச்சு உன்னோட பாசம்? இப்போ மட்டும் முத்து மாதிரி கிரிஷ் தருதலையாக மாறிடுவான்னு கொஞ்சம் கூட வாய் கூசாமல் பேசுகிற அப்படின்னு வித்யா கேட்குறாங்க. உடனே லக்ஷ்மி அம்மாவோ, என்னம்மா வித்யா சொல்கிற, கிரிஷை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தி இருப்பாங்களா, என்னடா கிரிஷ் சொல்கிற அப்படின்னு கேட்க உடனே கிரிஷும் சொல்கிறாரு, ஆமாம் பாட்டி, என்ன போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி பேசிட்டாங்க பாட்டி. முத்து அங்கிளும் மீனா ஆண்டியும் இல்லைன்னா நான் இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் லாக்கப்பில் தான் அம்மா பாட்டி இருந்திருப்பேன் அப்படின்னு அங்கே சொல்கிறாரு கிரிஷ். உடனே அங்கே வித்யா சொல்கிறாங்க, இல்லைப்பா கிரிஷ், இல்லை, உனக்கு இனிமேல் ஒன்றும் நடக்காது, கண்டிப்பாக நீ எங்கே போனாலும் உன்னை காப்பாத்துறதுக்கு முத்து அங்கிளும் மீனா ஆண்டியும் வந்துடுவாங்க. அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், ஒன்றே ஒன்று நீ கேட்பியா, உங்கள் பாட்டியை விட உங்களுக்கு பாதுகாப்பானவங்க முத்து அங்கிளும் மீனா ஆண்டியும் பேசாம அவங்க கூட அங்கேயே சந்திரா பாட்டி வீட்லயே இருந்துக்கிறியா, நான் உன் பாட்டி கிட்ட இங்க லக்ஷ்மி பாட்டி கிட்ட சொல்லி எப்படியாவது பெர்மிஷன் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே கிறிஸ் சொல்றாரு, அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீ சந்திரா
எனக்கு அங்கே இருந்தேன்னா டெய்லியும் முத்து அங்கிளும் மீனா ஆண்டியும் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை என்னை வந்து பார்ப்பாங்க. டெய்லியும் சாயங்காலம் முத்து அங்கிள் வரும்போது இந்த ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி நிறையா வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. என்னை அப்படியே இவங்கள மாதிரி தூரத்தில் நின்று வேடிக்கை பார்க்க மாட்டார், என்னை தூக்கி கொஞ்சுவார். மீனா ஆண்டியும் சந்தோஷமாக என்னை பார்த்துட்டு சாப்பாடு ஊட்டி விடுவாங்க, தூங்க வைப்பாங்க. அதனால் நான் அங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு அங்கே கிரிஷ் சொன்ன உடனே லக்ஷ்மிக்கு இதுக்கு மேலே மனசு கேட்காம ரோஹிணியை பலார் பலார்னு அரையிறாங்க. என்னடி லட்சணம், இதுதான் உன்னோட குழந்தைய வளர்க்குறதா? என்னமோ வீராப்பா அன்னைக்கு என் பிள்ளைய நானே வளர்த்துக்கிறேன், இனிமேல் உன்கிட்ட வளர்த்துனா என்னோட வாழ்க்கைக்கு ஒலை வந்துரும்னு சொல வச்சிருவேன்னு சொல்லிட்டு பிரித்து கூட்டிகிட்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துனேன். கடைசியில் என்ன ஆச்சு? கிரிஷை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துற அளவுக்கு அவனோட லைஃபு எந்த அளவுக்கு மாறி இருக்கு. ச்சே ரோஹிணி, உன்னை பொண்ணா பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறடி, இதுக்கு மேலே என்னால் தாமதிக்க முடியாது. ஐயையோ, உன் பேச்சை கேட்டு எப்படியாவது கிரிஷை கூட்டிகிட்டு வரணுங்கிறதுக்கு வேண்டி இது வரைக்கும் முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் நான் அந்த மாதிரி ஹார்ஷாக பேசினதே இல்லை. அந்த அளவுக்கு பேசிட்டு திரும்பி வரும்போது என் மனசு எவ்வளவு வலிச்சிச்சு தெரியுமா ரோஹிணி. இனிமேல் நான் ஏன் வெயிட் பண்ணணும்? அதனால் வித்யா நீ சொல்கிற மாதிரி தாம்மா கரெக்டு, எப்படியாவது கிறிஷை நான் அவங்கக்கிட்டேயோ ஒப்படைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் கீழே போகிறாங்க. இன்னொன்று பாரு ரோஹிணி, நான் சொல்ல மறந்துட்டேன், இப்போ நேராக முத்துவும் மீனாவும் இருக்கிற அவங்க வீட்டுக்கே போய் இவனை ஒப்படைக்க போகிறேன், நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க. உடனே கிரிஷும், பாட்டி ஜாலி, நான் முத்து அங்கிள் கூடவும் மீனா ஆண்டி கூடவும் தான் இனிமேல் இருப்பனா அப்படின்னு கேட்குறாரு கிரிஷ். உடனே லக்ஷ்மி பாட்டியும், ஆமாண்டா கிரிஷ், நீ அங்கே இருக்கிறது தான் உனக்கு சேஃபு. ஏன்னா என்ன ஆனாலும் எனக்கு வயசாயிடுச்சு, என்னோட வாழ்க்கை இன்னும் எத்தனை நாள் எப்படி இருக்குன்னு தெரியலை, அடிக்கடி எனக்கு ப்ரெஷரு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நெஞ்சு வலி எல்லாமே இருக்கிறங்காட்டி என்னால் உன்னை கடைசி வரைக்கும் காப்பாற்ற முடியுமான்னு தெரியல. நீ அவங்கக்கிட்டேயே சந்தோஷமாக கடைசி வரைக்கும் இருக்கணும், அவங்க சொல்கிற பேச்சை கேட்டுட்டு சந்தோஷமாக வாழணும், என்ன பாட்டி உன்னை அடிக்கடி வந்து பார்த்துக்குவேன் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க கிரிஷ் கிட்ட. எங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் தன்னோட குழந்தை தான் கிரிஷுங்கிறது அங்கே போய் கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடுச்சுன்னா தன்னோட வாழ்க்கை பாதிக்கப்படுமோன்னு பயந்துக்கிட்டு ஆத்திரத்தில் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பல்ல வெறுகிட்டு நிற்கிறாங்க ரோஹிணி. அப்போ கீழே போகிற லக்ஷ்மி அம்மாவையும் கிரிஷையும் சத்தம் போட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, அம்மா போம்மா போ, ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்படி நீங்கள் எல்லாருமே நான் பெத்த புள்ள பெத்த என்னை பெத்த அம்மான்னு எல்லாருமே எனக்கு எதிராக மாறும்போது இனிமேல் நான் ஏன் உயிரோடு இருக்கணும், நான் செத்து போயிடுவேன், நீ மட்டும் கிரிஷை அங்கே முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் விட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ண உடனே பின்னாடியே வந்துட்டு வித்யா சொல்கிறாங்க, அம்மா இவ ஒரு பொய் புழுகிமா, இவளாவது சாகிறதாவது எல்லாத்தையும் சாகடிச்சிடுவா, நீங்கள் போங்கம்மா, அப்படிதான் இவ சாகணும்னாலும் செத்தாலும் செத்துட்டு போறா, இவ எல்லாரையும் சாகடிக்கிறவ, நீங்கள் போங்கம்மா அப்படின்னு வித்யா சொல்ல உடனே ரோஹிணியோ திரும்பி வித்யாவை முறைக்கிறாங்க.
வித்யா, உன் வீட்டுக்கு வந்ததுக்கு ஏதோ உன்னால் முடிஞ்ச நல்ல காரியத்தை நீ பண்ணி அனுப்பிச்சிட்ட, போதுண்டி போதும், இனிமேல் நான் உன் வீட்டு பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு தன்னோட ஹேண்ட்பேக் உள்ள சோஃபா மேலே இருக்கிறத எடுக்கிறதுக்கு போய் ஸ்பீடாக திரும்பி போகிறாங்க ரோஹிணி. அப்போ உடனே லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, ஏய் நல்ல கடையாக பார்த்து விஷம் வாங்கி குடிடி, எங்கேயாவது மறுபடியும் பொழைச்சி வந்து கிறிஷோட வாழ்க்கையை கெடுத்துருவியோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ ஏறி போகிறாங்க கிறிஷ் முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் திரும்ப விடுறதுக்காக. அங்கே லக்ஷ்மி அம்மா.